அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சமூக மையம் தாயகத்திலிருந்து கனடா நோக்கி புலம்பெயர்ந்த தமிழர்கள் அங்கே வந்து ஒரு சமூக மையத்தினை உருவாக்குகின்ற பணியினை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த தசாப்தங்களாக எங்கள் தாயகத்திலிருந்து பல்வேறுபட்ட காரணங்களுக்காக புலம்பெயர்ந்து கனடா நாட்டிலே எவ்வாறு யாழ்ப்பாணத்தில் தமிழர்கள் இருக்கிறார்களோ அதைவிட எண்ணிக்கையில் கூடுதலாக தமிழர்கள் அங்கே வாழ்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் அவர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த பணி ஒரு காலம் கடந்து தமிழர் அடையாளத்தையும் ஒரு பண்பாடுகளையும் அங்கே கட்டி காப்பதற்கான ஒரு மையப்புள்ளியாக அமைய இருக்கிறது. ஆகவே இந்த பணிக்காக உழைக்கின்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். குறிப்பாக கடந்த 100 நாட்களாக Navajeevan அண்ணா இந்த பணியினை அனைவருக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு வேலையை செய்து கொண்டு வருகிறார். குறிப்பாக Navajeevan அண்ணாவுடன் பல வருடங்களாக ஒரு தொடர்பின் ஊடாக தாயகத்தையும் புலம்பெயர் உறவுகளையும் இணைக்கின்ற வகையிலே ekuruvi நடை என்ற ஒரு எண்ணக்கருவினூடாக பல்வேறுபட்ட முயற்சிகளை மேற்கொண்டு அதில் ஒரு சிறு பங்காளராக பயணித்து கொண்டு வகையில் நானும் மகிழ்வடைகிறேன். குறிப்பாக வேல்யூ அடிஷன் என்று கூறப்படுகின்ற உள்ளூர் உற்பத்திகளின் பெறுமதி சேர்ப்பை அதிகரித்தல், அதற்கு பிறகாக ப்ளூ எக்கனமி நீல பொருளாதாரம் சார்ந்த விடயங்களிலே வந்து தொடர்ந்து ஒவ்வொரு வருடங்களும் ஒவ்வொரு கருப்பொருளை எடுத்து மக்கள் மயப்படுத்தி அவற்றை சமூகத்திற்காக கொண்டு சேர்க்கின்ற ஒரு பணியினை Navajeevan அண்ணா மேற்கொண்டு வாரார். அந்த வகையில் இந்த வருஷம் ஒரு 100 நாள் செயற்திட்டமாக தமிழ் சமூக மையம் அந்த கருப்பொருளை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்காகவும் அந்த இது ஒரு தனிநபர் முயற்சியில் ஒரு கூட்டு முயற்சி என்று பல்வேறு பட்டவர்கள் என்ற ஒரு ஒன்றிணைவாக இந்த பணியினை 100 நாட்கள் கடந்து அதை அந்த டோர்ச் ஹேண்டிங் ஓவர் என்று கூறப்படுகின்ற அதை அந்த பொறுப்பை மற்றவர்களிடம் கையளித்தல் என்ற இந்த நிகழ்விற்கு உண்மையாகவே மனதார பாராட்டுக்களையும் தொடர்ச்சியாக எங்களுக்கு இவ்வாறான செயற்பாடுகளையும் முன்னெடுப்புகளையும் மேற்கொள்ள வேண்டி நிற்கின்றேன். தொடர்ந்தும் எங்கள் பயணங்கள் தொடரட்டும்.